பிரான்சில் குறைந்த ஊதியத்தில் பணிபுரிந்து ஓய்வு பெறுபவர்களுக்கு வழங்கப்படும் குறைந்தபட்ச பங்களிப்பு ஓய்வூதியம் அளிக்கப்பட்டுள்ளது. இந்த உயர்வு தனியார் துறை ஊழியர்கள், கைவினைஞர்கள், வணிகர்கள் மற்றும் விவசாயத்துறை சார்ந்தவர்களுக்கு பொருந்தும். இதற்கு தகுதியுள்ளவர்கள் தனியாக விண்ணப்பிக்க தேவையில்லை. இது தானாகவே கணக்கிடப்பட்டு வழங்கப்படும். ஒரு ஊழியர் 67 வயதுக்கு முன்பே ஓய்வு பெற்று அதற்கான முழுமையான காலாண்டுகளையும் பணிபுரிந்து சந்தா செலுத்தியிருந்தால் அவருக்கான மாதாந்த ஓய்வூதியம் 903.93 யூரோ வரை உயர்த்தப்பட்டுள்ளது. இது கடந்த 2025ஆம் ஆண்டு இருந்த 893.66 யூரோ என்ற தொகையை விட அதிகம் என்பது குறிப்பிடத்தக்கது. தேவையான காலாண்டுகள் இருந்தும் அதில் வேலையின்மை அல்லது நோய் விடுப்பு போன்ற காரணங்களால் 120 காலாண்டுகளுக்கும் குறைவாக பணிபுரிந்தவர்களுக்கு அடிப்படை ஓய்வூதியம் 756.92 யூரோவாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ஒருவேளை 120 காலாண்டுகளுக்கு மேல் பணிபுரிந்திருந்தால் அந்த தொகை கூடுதல் விகிதாசார அடிப்படையில் அதிகரிக்கப்படும். 67 வயதை எட்டியும் முழுமையான ஓய்வூதியத்திற்கு தேவையான காலாண்டுகள் இல்லாதவர்களுக்கு அடிப்படை தொகையான 756.29 யூரோவிலிருந்து அவர்களின் காலாண்டு எண்ணிக்கைக்கு ஏற்ப தொகை குறைக்கப்படும். உதாரணமாக 170 காலாண்டுகள் தேவைப்படும் நிலையில் 140 காலாண்டுகள் மட்டுமே இருந்தால் அவருக்கு மாதம் சுமார் 622.83 யூரோ ஓய்வூதியமாக கிடைக்கும். இந்த ஓய்வூதிய உதவியை பெறுவதற்கு ஒரு உச்ச வரம்பும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அடிப்படை மற்றும் கூடுதல் ஓய்வூதியங்கள் அனைத்தும் சேர்த்து மாதம் 1410.89 யூரோவுக்கு மிகாமல் இருக்க வேண்டும். இந்த தொகையை தாண்டினால் அரசாங்கம் வழங்கும் இந்த துணைக்கு குறைந்தபட்ச உதவித்தொகை அதற்கேற்ப குறையக்கூடும். மிக முக்கியமாக இந்த 1.18% உயர்வு 2026இல் புதிதாக ஓய்வு பெறுபவர்களுக்கு மட்டுமே பொருந்தும்.